உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தப்ப your pain is for your gain அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது உங்களுடைய வலிகள் உங்களுக்கு பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. நான் அப்ப அதை குறித்து யோசிக்க ஆரம்பிச்சேன். இன்றைக்கு நம்ம அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய அரண்மனையில ஒரு ராஜாவுக்கு இருந்த ஒரே ஒரு மகன் ரொம்ப வருத்தத்தோட எல்லா பிரதானிகள் முன்பாக என்ன எங்க அப்பா திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரூம்ல வந்து பெட்ல படுத்துட்டு ரொம்ப சோகமா இருந்தாராம். அப்ப அப்படியே நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அங்க சோகேஸ்ல இருந்த ஒரு மண் பாண்டத்துல பார்த்தாராம். அது அழகான பூஜாடி. அந்த பூஜாடியை பார்த்து இப்படி கூட நான் இருந்திருக்கலாம், இப்படி போய் இந்த மன்னருக்கு போய் நான் மகனா பிறந்தேனே அப்படின்னு சொல்லி நினைச்சாராம். அப்ப அந்த பூஜாடி சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிச்சுதான். என்ன சொல்லுதான், நீ நான் என்னோட இந்த நிலைமையத்தான் நீ பாக்குற, ஆனா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சொல்லிட்டு தன்னோட வரலாறை முழுவதுமா சொல்ல ஆரம்பிச்சுதான். நான் எல்லாரும் மிதிக்கிற ஒரு மண்ணா இருந்தேன், அந்த வேதனையே என்னால தாங்க முடியல. அதை ஒருத்தர் எடுத்துட்டு போனாரு. எடுத்துட்டு போய் அதுல இருக்கிற கற்கள் எல்லாவற்றையும் எடுத்தாரு. நான் அதோட எவ்வளவு நெருக்கமா பழகிருந்தேன் தெரியுமா, அதுகளெல்லாம் என்னை விட்டு அப்புறப்படுத்தினாரு. அடுத்து என்ன என் மேல தண்ணிய ஊத்துனாரு, மிதிச்சாரு, அடிச்சாரு. அடுத்து திரும்பவும் அதை சக்கரத்துல வச்சு என்னை சுத்துனாரு. அடுத்து ஒரு வெயில்ல காய வச்சாரு, தீக்குள்ள போட்டாரு. இப்படி பல உபாதைகளுக்கு உட்பட்டுதான் கடைசியில நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதே போல ஓ வாழ்க்கையில நீ இப்ப படுகிற கஷ்டங்கள் எல்லாம் உன்னோட அப்பாவோட அரியணையில நீ ஏறுகிறதற்கு உன்னை தயார்படுத்தக்கூடியது, அதனால கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனேயும் இந்த இளவரசன் அப்படியே தன்னை தேற்றி கொண்டவனா எழுந்து சென்றானா. அதே போலதான் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். 1 பேதுரு 1:7 வசனத்துல, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பாருங்களேன், சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சோதிக்கப்பட்டுதான் இவ்வளவு காரியங்களை கொண்டு வருமா. இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது எதெல்லாம் கொண்டு வருமா? கனம், புகழ்ச்சி, மகிமை, மூன்று காரியங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நீங்க இப்ப கஷ்டம், நெருக்கப்படுறேன், சோதிக்கப்படுறேன், எனக்கு கண்ணீரா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் நினைக்கிறீங்கல்ல. ஆனா இந்த காரியங்கள் தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி, கனம், மகிமையை கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது. அதை விட என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த சோதனையில தேவன் எதை பார்க்கிறாரா, அது பொன் வெள்ளிய பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதா இருக்கிற. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், இந்த பொண்ணு வெள்ளி இதுதான் விலையேற பெற்றது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா அதை விட விலையேற பெற்றது எதுவா? உங்களுடைய என்னுடைய விசுவாசம். இந்த விசுவாசம் உறுதியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சோதிக்கப்படுகிறோம். அப்ப நம்ம இந்த நேரங்கள்ல, இந்த கவலை, கண்ணீர், இந்த கஷ்டங்களின் நேரத்துல இயேசு கிறிஸ்துவை விடாது உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க, விசுவாசத்தை காத்து கொள்ளுங்க. அப்படி காத்து கொள்ளும் போது அது இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களை குறிச்சு என்ன குறிச்சு நம்ம எதுவுமே சொல்லி மழுப்ப முடியாது. வேற யாரு வந்து நமக்கு சாட்சி சொல்ல முடியாது. ஆனா இந்த விசுவாசம் நம்மை குறித்து சாட்சி சொல்லக்கூடியதா இருக்கிறது. கனம், மகிமை, புகழ்ச்சி கொண்டு வருகிறதா இருக்கிறது. அப்படிப்பட்ட விசுவாசத்தை காத்துக்கொள்வோமா? இந்த பெயின்ஃபுல் லைஃப் எனக்கு வேண்டான்னு இனிமேல் சொல்ல வேண்டாம். இந்த பெயின்ஃபுல் லைஃப் என்னை உருவாக்கக்கூடியது. இந்த காலத்துல தேவன் என்னை உருவாக்குகிறதுக்கு நான் என்னை அவர் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்லுவோமா? அப்படியே இருந்த இடங்கள்ல கண்களை மூடி ஒரு நிமிடம் நம்மளை ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்துல அர்ப்பணிப்போம். ஏசப்பா தகப்பனே, இந்த வேளையிலையும் சுவாமி அப்பா, அந்த வசனத்தை கேட்டவர்களையும் எங்களையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, சோதிக்கப்படுகிறேன், நான் கஷ்டப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ இந்த நேரத்துல அவர்களுக்கெல்லாம் ஆவியானவர் துணையாளராய் நீர் இருந்தருள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையுள்ள கரம் அவர்கள் மீது அப்பா இருக்கட்டும்னு நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த சோதிக்கப்படுகிற இந்த நாட்கள்ல அவங்களுடைய விசுவாசத்தை உறுதியாய் காத்துக்கொள்ள ஆவியானவர் கிருபை செய்வீராகன்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலங்கள் எல்லாம் தேவன் என்னை உருவாக்குகிற காலங்கள்னு உம்மிடத்துல அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து நீர் வழிநடத்தி தாங்கக்கூடிய பலனை தந்து அவர்களில் உருவாகக்கூடிய காரியங்களை நீர் உருவாக்கி நடத்துங்கன்னு ஜெபிக்கிறோம். மோல்டு பண்ண வேண்டிய காரியங்களை மோல்டு பண்ணி நடத்துங்க. உங்க கிருபையின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.